சமீப காலமாக ஊழியர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் அதிகரித்து கொண்டு வருவதும் அவர்களுடைய இறுதி முடிவு வேதம் விரும்புவது போல் இல்லாமல் போவதும் நமக்கு மிகுந்த வருத்தத்தை தருகிறது. டாக்டர் KP யோகனான் மறைவு குறித்த ஒரு இரங்கல் வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தேன். அதை பார்த்த சிலர், அவர் மீது அநேக குற்றச்சாட்டுகள் இருக்கிறதே, நீங்கள் அதை பற்றி ஒன்றும் பேசவில்லையே என்று அவர்கள் பேசினார்கள். நான் அவர்களிடம், அதற்கான நேரம் இது அல்ல, இரங்கல் தெரிவிப்பது மாத்திரமே இந்த இடத்தில் சிறப்பானதாக இருக்கும். பின் நாட்களில் அவருடைய வாழ்க்கையின் தவறுகள் மூலமாக நாம் என்ன பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம் என்று சொல்லியிருந்தேன். இன்றைய வீடியோவிற்கு நாம் போகிறதற்கு முன்பதாக ஒரு வேத பகுதியை வாசித்து நாம் என்ன பேச போகிறோம் என்பதை அறிவது மிகவும் நலமாயிருக்கும். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 7வது வசனம். வேத வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து அவர்களுடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து அவர்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள். நம்மை நடத்தினவர்கள் அனைவருடைய முடிவும் இவ்வாறே இருக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். ஆனால் அநேகருடைய முடிவு அவ்வாறு இருப்பதில்லை என்பது நமக்கு ஒரு எச்சரிப்பு. அவர்கள் மாறிவிடலாம், ஆனால் நம்மை அழைத்த இயேசு கிறிஸ்து மாறாதவர். அதனாலதான் அடுத்த வசனத்துல இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார் என்று வருகிறது. நம்மை நடத்தினவர்களின் விசுவாசத்தை நாம் பின்பற்ற வேண்டும். அதை அவர்களுடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து நாம் பின்பற்ற வேண்டும். ஆனால் நம்முடைய பின்பற்றுதலுக்குரியவர் கிறிஸ்துவே. கடந்த வாரம் benny hinn அவர்கள் கரிஸ்மா ஊழியங்களின் ஸ்டீவன் ஸ்ட்ராங் அவர்களிடம் உரையாடின வீடியோ ஒன்று வெளிவந்தது. இந்த வீடியோ வருவதற்கு முன்பதாக mike winger என்கிற ஊழியர் benny hinn அவர்களின் ஊழியங்களை ஆய்வு செய்து 4 மணி நேர வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த வீடியோ benny hinn மீதான பல்வேறு விமர்சனங்களுக்கு வழிவகுத்தது. அதற்கு பதில் சொல்லும் வகையில் benny hinn இந்த நேர்காணலில் பங்கேற்றார். இந்த வீடியோவில், நான் தவறு செய்திருக்கிறேன், நான் மனிதன்தான், இந்த தவறுகளுக்கு காரணம் எனக்கு வெளியிலிருந்து வந்த அழுத்தங்கள் தான் என்கிறார். தன் ஊழியங்களில் தனக்கு இருக்கும் 2 வருத்தத்திற்குரிய விஷயங்களை அவர் சொல்லுகிறார். முதல் காரியம் தீர்க்க தரிசனம் பற்றியது, இரண்டாவது காரியம் செழிப்பின் உபதேசம் பற்றியது. அவர் என்ன சொல்லுகிறார்? நான் தீர்க்க தரிசனம் சொல்லுவதை பற்றி அதிக ஞானமுடன் செயல்படவில்லை. என் கூட்டங்களில் அழைக்கப்பட்டிருந்த சில விருந்தினர்கள் சில தீர்க்க தரிசனங்களை மீட்பின் எல்லைக்கும் அப்பால் எடுத்து சென்று விட்டனர். சில வேளைகளில் தேவன் காண்பிக்காத காரியங்களை தேவன் காண்பித்ததாக நான் பேசியும் இருக்கிறேன். அதற்காக என்னை பார்க்கிற அன்புக்குரியவர்கள் என்னை மன்னித்து விடுங்கள் என்றார். செழிப்பின் உபதேசம் தன் வாழ்வில் மிகவும் கடினமான ஒன்றாக இருப்பதாக அவர் தெரிவிக்கிறார். நான் 2019 செழிப்பின் உபதேச கவர்ச்சி உத்திகளை கைவிடுகிறேன். இது ஆண்டவருக்கு பிரியமானதாக இல்லை என்று அறிவித்தேன். ஆனால் எனக்குள் வந்த அழுத்தங்கள் அதில் நான் தொடர இயலாமல் செய்தது. நான் இப்போதும் 2019 சொன்ன கருத்தில் உறுதியாக இருக்கிறேன். என் முழு இருதயத்துடன் வசனத்தின் அடிப்படையில் இருக்கவே நான் முயற்சி செய்கிறேன். இனிமேலும் நான் ஊழியங்களுக்காக பணம் திரட்ட வேண்டிய சூழல் வந்தால் அதை வேதம் அனுமதிக்கிற விதத்தில் மட்டுமே நடுநிலைமையிலிருந்தே அதை செய்வேன் என்கிறார். இந்த இரண்டு தவறுகளும் benny hinn வாழ்வில் ஒரு சேரவே தொடர்கதையாக வருவதை அவருடைய பேச்சுக்களில், அவருடைய செய்திகளில் நாம் காண முடிகிறது. உதாரணமாக, சில மாதங்களுக்கு முன்பதாக அவர் இஸ்ரவேல் மற்றும் அரேபியருடைய சமாதானம் குறித்து ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னார். ஏறத்தாழ 100 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய இந்த இஸ்ரவேல் அரேபியருடைய சமாதானமற்ற சூழல், இந்த பிரச்சனையை ஆண்டவர் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறார் என்கிற ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னார். அந்த தீர்க்க தரிசனத்தின் இறுதியில் அவர் சொன்ன விஷயம், அந்த ஒரு ஒப்பந்தம் நடைபெறுகிற பொழுது அந்த பாலஸ்தீன பகுதி முழுவதிலும் ஒரு பெரிய சமாதானம் உண்டாக போகிறது. அந்த சமாதானத்தின் விளைவாக மூன்று முக்கியமான விஷயங்கள் நடக்கும். முழு உலகத்திலும் இதுவரைக்கும் சந்தித்திராத ஒரு எழுப்புதல் நடைபெறும். உங்களுக்கு அன்பானவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள் என்கிறத முதல்ல சொன்னாரு. ரெண்டாவதாக, நடபடிகள் புஸ்தகத்தில் இருக்கிறது போன்ற அடையாள அற்புதங்கள் எங்கும் நடக்கும். உங்க வீட்டு கிச்சன்லயே நீங்க நடக்கிறத பார்ப்பீர்கள். மூன்றாவதாக, வெல்த் டிரான்ஸ்ஃபர், செல்வத்தினுடைய ஒரு இடம் மாறுதல் நடைபெறும். இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து புறப்பட்ட பொழுது எகிப்தியரிடம் இருந்து வெள்ளியும் பொன்னும் பெற்றது போல, கர்த்தருடைய வருகைக்கு முன்பாக ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட பொருளாதார வளம் ரட்சிக்கப்படாதவர்களிடம் இருந்து மாற்றப்படும். அதற்காக நீங்கள் ஆயத்தமாக வேண்டும். அதற்காக நீங்கள் ஆயத்தமாக வேண்டிய வழி என்னன்னா, உங்கள் விதையை நீங்கள் விதைக்க வேண்டும். இந்த தீர்க்க தரிசனம், இந்த செழிப்பின் உபதேசம் ரெண்டும் ஒன்றோடு ஒன்று இணைந்தே செயல்படுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இது போன்ற தீர்க்க தரிசனத்தை பில் கிளின்டன் ஆட்சியில் இருந்த பொழுதும் கூட அவர் சொல்லி இதே 3 முக்கியமான விளைவுகள் நடக்கும் என்பதையும் அவர் சொல்லியிருக்கிறார். அதனால இன்றைக்கு பென்னி ஹின்னுடைய அந்த வருத்தத்தை அவரை விமர்சிக்கிறவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை. அவர்கள் சொல்லுகிறார்கள், benny hinn மன்னிப்பு கோருவது ஒன்றும் புதிதல்ல. 1990களில் குட் மார்னிங் ஹோலி ஸ்பிரிட் என்கிறதான புத்தகத்தில் அவர் எழுதின சில வேதத்திற்கு மாறான கருத்துக்களுக்கு பின் நாட்களில் அவர் மன்னிப்பு கேட்டார். 2005ஆம் ஆண்டில் இந்தியாவில் தன்னுடைய கூட்டங்களிலே நடந்த சில விளம்பரங்களில் இங்கே இருக்கிற மத உணர்வுகளை புண்படுத்தினது நிமித்தம் அவர் மன்னிப்பு கேட்டார். 2019ஆம் ஆண்டிலே நான் இனிமேல் உங்கள் அற்புதத்திற்காக $1000 விதையுங்கள் என்பது போல பேச மாட்டேன் என்று சொன்னார். ஆனால் அடுத்த சில வாரங்களிலேயே டிவி நிகழ்ச்சியில் தோன்றி அதே காரியத்தை செய்தார். ஆகவே இதுவும் இவருடைய உண்மையான மன வருத்தத்தின் வெளிப்பாடு அல்ல, மைக் விங்கரின் விமர்சனத்தின் விளைவாக எழுப்பிய சேதத்தை கட்டுப்படுத்தும் முயற்சியே என்கின்றனர். 80 வயது நிரம்பிய benny hinn தன்னை குறித்த அந்த வீடியோவில் சொன்னதை நாம் கவனிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அங்கே ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது, உண்மையான benny hinn யார் என்கிற ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அதற்கு இவர் விதமா பதில் சொல்லுகிறார், உண்மையான benny hinn சிறப்பாக முடிக்க விரும்புகிறான், இன்னும் அதிகமாய் வேதத்தில் இருக்க விரும்புகிறான், கிறிஸ்துவின் மீதான அன்பின் உச்சத்தை இன்னும் அடைய விரும்புகிறான், அவருடைய நாளில் அவரால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதையே விரும்புகிறான். நான் எளிமையாக இந்த ஊழியத்தை துவங்கினேன், நான் எளிமையாகவே முடிக்க விரும்புகிறேன். என் வாழ்வு ஓட்டத்தை எவ்வாறு முடிக்கப் போகிறேன் என்பதில் அதிக கவனமாய் இருக்க விரும்புகிறேன். ஏனெனில் உண்மையான வெற்றி என்பது கிறிஸ்துவை மகிமைப்படுத்துவதில் தான் இருக்கிறது, எண்ணிக்கையிலும் கூட்டத்திலும் பணத்திலும் அல்ல என்கிறார். அப்போ அந்த இன்டர்வியூல அவரிடத்துல கேட்கப்பட்ட இன்னொரு கேள்வி, உங்களை போன்ற ஊழியர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? அங்கே அவர் சொல்லுகிறார், வேத வசனத்தின் பொக்கிஷமாகிய களஞ்சியத்தை உங்களுக்காக சேகரித்து வையுங்கள், அதனால்தான் உங்கள் சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வல்லவர்களாக முடியும். ஆண்டவரை இறுக்கமாக பற்றி கொள்ளுங்கள் என்கிறார். மூன்றாவதாக, உங்கள் அழைப்பில் உறுதியாக தரித்திருங்கள் என்கிறார். benny hinn அவர்களின் இந்த மனம் திரும்புதல் மெய்யான மனம் திரும்பலாகவே இருக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இது நமக்கும் நல்ல படிப்பினையாக இருக்கட்டும். இந்த உலகத்தில் எதுவுமே நிலையானதல்ல.
நம்முடைய வாழ்வும் சீக்கிரத்தில் கடந்து போகக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஆகவே நித்தியத்தின் வெளிச்சத்தில் நடப்போம். நித்தியர் நம்மில் உயர்ந்திருப்பாராக. அதுதான் நம்மை ஆசீர்வதிக்க வல்லது. அதுவே நம்மை பின்பற்றுகிறவர்களுக்கு நல்ல வழியை இட்டு செல்லும் என்பதை நான் இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.